செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதாரம் தொடர்ந்தும் ஆபத்தான நிலையில் மூன்றாவது கடன் தவணைக்கு அனுமதி அளித்து சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. தபால் வீதி அபிவிருத்தி பொறியியலாளர்கள், நில அளவையாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில். பாதுகாப்பற்ற தொழிலாளர் இடப்பெயர்வை தடுப்பதற்கான சர்வதேச மன்றத்தின் இலங்கை உச்சி மாநாடு இன்று காலை ரத்மலான ஸ்டைன் கலையகத்தில் ஆரம்பம். கரையோர ரயில் போக்குவரத்துக்கு பாதிப்பு. 20க்கு 20 உலக கிண்ணத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி.
இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது தவணை கொடுப்பனவுக்கு சர்வதேச நாணய நிதிய நிறைவேற்றுக் குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட 48 மாதங்களுக்கான கடன் வசதியின் இரண்டாவது மீளாய்வு சர்வதேச நாணய நிதிய நிறைவேற்றுக் குழுவினால் நேற்றிரவு நிறைவு செய்யப்பட்டமையை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தமது வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை முன்னேற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023 டிசம்பர் மாதமளவில் சமூக செலவுகள் தவிர்ந்த ஏனைய இலக்குகளை போதுமான அளவில் பூர்த்தி செய்ய இலங்கையால் முடிந்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதில் காணப்படும் தாமதத்தினால் இலங்கையின் பொருளாதாரம் தொடர்ந்தும் எச்சரிக்கை வலயத்திலேயே காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்காக கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கான தேவை தொடர்பிலும் சர்வதேச நாணய நிதியம் இதனூடாக வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கு அமைய இலங்கைக்கு 336 மில்லியன் அமெரிக்க டாலர் பெற்றுக் கொடுக்கப்படவுள்ளது. இலங்கைக்கு வழங்கப்பட்ட 2.9 பில்லியன் டாலர் நீடிக்கப்பட்ட கடன் வசதியானது சமமான கடன் தவணைகளின் ஊடாக இலங்கைக்கு விடுவிக்கப்படவுள்ளது. ஒவ்வொரு கடன் தவணையும் விடுவிக்கப்பட்ட பின்னர் இலங்கை ஏற்படுத்திக் கொண்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு அடுத்த கடன் தவணை விடுவிக்கப்படவுள்ளது. இலங்கைக்கு இதுவரையில் 2 தவணை கடன்கள் கிடைத்துள்ளதுடன் அதன் பெறுமதி 667 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும்.
பாதுகாப்பற்ற தொழிலாளர் புலம்பெயர்வை ஒழிப்பதற்கான சர்வதேச மன்றத்தின் இலங்கை உச்சி மாநாடு இன்று காலை ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் ஆரம்பமானது. ஆசிய பசிபிக் வலய அமைச்சு மட்ட பிரதிநிதிகள், ராஜதந்திரிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், பிரபல வர்த்தக நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர்.
ஆட்கடத்தல் மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் உள்ளிட்ட நவீன அடிமைத்தனத்துக்கு எதிராக ஆசிய பசிபிக் வலயத்தின் முன்னணி அமைப்பாக பாலி மாநாடு திகழ்கிறது. அரசாங்கம் மற்றும் வணிக உச்சி மாநாடு அதன் செயற்பாட்டில் உள்ள முதன்மையான பேச்சுவார்த்தை தளமாக கருதப்படுகிறது. பாதுகாப்பற்ற தொழிலாளர் புலம்பெயர்வை ஒழிப்பதற்கான சர்வதேச மன்றத்தின் இலங்கை உச்சி மாநாட்டை வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமமும் கம்மத்தவும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. ஆஸ்திரேலியாவின் மிக பெரும் செல்வந்த வர்த்தகர் கலாநிதி ஆண்ட்ரூ ஃபாரஸ்ட் மற்றும் இந்தோனேஷியாவின் மிக பெரும் செல்வந்த வர்த்தகர் கேரி ஃபோல் தோஹிர் உள்ளிட்டோர் மாநாட்டின் இணை தலைவராக செயற்படுவதுடன் மாநாட்டுக்கான இலங்கையின் தலைவராக கம்மத்த தலைவர் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் செயற்படுகிறார். இன்று காலை நடைபெற்ற மாநாட்டுக்கான அங்குரார்ப்பண நிகழ்வில் வலய நாடுகளின் பிரதிநிதிகள், சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்களின் தலைவர்கள், தூதுவர்கள், உயர் ஸ்தானிகர்கள், சர்வதேச ராஜதந்திரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். மாநாட்டில் கலந்து கொண்டவர்களை வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவரும் முகாமைத்துவ பணிப்பாளருமான சசி ராஜ் மகேந்திரன் அவர்கள் வரவேற்று உரையாற்றினார்.
It is indeed an honor to have each of you here together in one room today. Leaders who give back so much to the Sri Lankan community.
நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருக்கின்றமை உண்மையிலேயே கௌரவமாகும். இலங்கை சமூகத்துக்கு அநேகமானவற்றை மீள வழங்கும் தலைவர்கள் இங்கு இருப்பதனூடாக பல விடயங்கள் அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியும்.
Your presence here means a lot. And just like many of you at CMG2, we pride ourselves on being a group with more than a top line and a bottom line.
உங்களை போன்றே capital Maharaja குழுமத்தின் நாமும் மக்களின் இதய துடிப்புடன் இணைந்துள்ளோம்.
We are committed to what we like to call our heartline.
இதனூடாக இலங்கைக்கும் உலகத்துக்கும் எவ்வாறு அழுத்தம் விடுப்பது என்பதிலிருந்தே கம்மத்த உதயமானது.
How do we impact the people of Sri Lanka and around the world with what we do?
கம்மத்த இன்று இலங்கையின் பாரிய கிராமிய அபிவிருத்தி திட்டமாக திகழ்கிறது.
This is what gave birth to Gammadda,
இலங்கையின் மிகவும் சிறந்த அனர்த்த நிவாரண திட்டமான நிவாரண யாத்திரையும் அவ்வாறே தோற்றம் பெற்றது.
Sri Lanka's largest rural development effort. This is what gave birth to Sahana Yatra, again Sri Lanka's most impactful disaster relief initiative.
Bali மாநாட்டுடன் நாம் இணைந்து செயற்படுகின்றோம். இங்கு அமரக்கூடிய சூழல் இல்லாத மக்களுக்காக நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம்.
It is this heartline that keeps us aligned with the heartbeat of the Bali process.
வேறு வழியின்றி தவிப்பவர்களுக்காகவே நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அவர்களின் உயிர்களை மீட்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் வகையில் இதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியுள்ளது.
Ultimately, we are here for people who can't be here, those who have no choice but to place themselves at great risk just so that they have a chance at survival.
எதிர்வரும் சில நாட்களில் எமது செயற்பாடுகளின் ஊடாக அனைத்தையும் மாற்ற முடியாமல் போகலாம்.
This shouldn't be the way things are.
எனினும் மாற்றம் மற்றும் தடுக்க முடியாத முன்னேற்ற சக்தியின் தீப்பொறியாக எம்மால் மாற முடியும்.
It must change. And perhaps with what things might not change completely, but we may just ignite a spark that with time will grow into an unstoppable force of change and progress.
மாநாட்டுக்கான விசேட செய்தியை வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி வழங்கியிருந்தார். நவீன அடிமைத்தன்மை, ஆட்கடத்தல் மற்றும் புலம்பெயர்வை தடுப்பதற்கான ஆஸ்திரேலிய தூதுவர் லின் பெல் மற்றும் பல்துறை ஒத்துழைப்புக்கான இந்தோனேஷிய துணை அமைச்சர் ட்ரீ தாத் ஆகியோர் பிராந்திய பங்களிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர்.
பாதுகாப்பற்ற தொழிலாளர் புலம்பெயர்வை ஒழிப்பதற்கான சர்வதேச மன்றத்தின் இலங்கை மாநாட்டில் அரங்கேற்றப்பட்ட நடனங்கள் கண்களுக்கு விருந்து படைத்தன. மாநாட்டின் இணைத் தலைவர்கள் இதன்போது கருத்து தெரிவித்தனர்.
We all have this deep responsibility to care for those who are most
அபாய நிலையை எதிர்நோக்கியுள்ள தரப்பினரை பாதுகாப்பதே எம் அனைவருக்கும் உள்ள பாரிய பொறுப்பாகும். அவர்களை பாதுகாப்பதற்காகவே சட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டியுள்ளது. அதுவே எமக்கு தேவைப்படுகிறது. இந்த விடயத்தில் இலங்கையர்களும் ஆசிய வலயத்தில் வாழும் மக்களும் தமக்கு சிறந்த வழிகாட்டல்கள் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் வாழ்கின்றார்கள். எனினும் அவர்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்படுகின்றனர். அவர்களின் வாழ்வு கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. நவீன அடிமைத்தனமே அதன் சாராம்சம். உங்களது சுதந்திரம் முற்றுமுழுதாக அற்றுப்போக செய்யப்பட்டதாகவே நாம் கருதுகின்றோம்.
of Asia and India, that they have a better future for a short time.
Bali மாநாட்டின் அரசு மற்றும் வர்த்தக ஒன்றியத்தின் இலங்கை தலைவரும் கம்மத தலைவருமான ஷெவான் டேனியலும் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
That staunch understanding and fight to provide every Sri Lankan with the opportunity to succeed is why we are all.
அவர்களின் இலக்குகளை நோக்கி நகரும் சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே நாம் அனைவரும் இங்கிருக்கின்றோம். அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படும் சந்தர்ப்பத்தில் அதற்கெதிராக போராடி அந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்காகவே நாம் அனைவரும் இங்கிருக்கின்றோம். இது நமக்கு சிறந்த சந்தர்ப்பமாகும். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். CMG என்ற வகையில் நாம் எமது நண்பர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் மறந்து செயற்படுவதில்லை. எமது நண்பர்களை எம்மால் எப்போதும் மறக்கவும் முடியாது.
Opportunity. There was one person at the very outset who was responsible.
பாதுகாப்பற்ற தொழிலாளர் புலம்பெயர்வை ஒழிப்பதற்கான சர்வதேச மன்றத்தின் இலங்கை மாநாட்டில் இன்று பல சுற்று கலந்துரையாடல்கள் ஸ்டைன் கலையகத்தில் நடைபெறுவதுடன் பல புதிய செயற்திட்டங்களும் தயாரிக்கப்பட உள்ளன.
தபால் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் சுகவீன விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தபால் ஊழியர்களுக்கான ஆட்சேர்ப்பு இடம்பெறாததை கண்டித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார்.
ஊழியர்கள் பற்றாக்குறையினால் தற்போது தபால் திணைக்களத்தின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் இடையூறுகள் காணப்படுவதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். தபால் திணைக்களத்தின் அனைத்து தரங்களையும் சேர்ந்த 7500 ஊழியர்களுக்கான பற்றாக்குறை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேடமாக அதிகாரிகளின் தரம், உபதபால் நிலைய அதிபர்களின் தரம், கனிஷ்ட ஊழியர்களின் தரம் ஆகியவற்றில் அதிக அளவிலான வெற்றிடங்கள் காணப்படுவதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆட்சேர்ப்பினை மேற்கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் நீண்டகாலமாக வேண்டுகோள் விடுத்து வருகின்ற போதிலும் தமது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தபால் மா அதிபர் ருவன் சத்குமாரவிடம் நாம் வினவினோம். ஊழியர்களை சேவையில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் திரைசேரியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை என தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார். 1600 தபால் சேவை ஊழியர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாக அவர் கூறினார். 3000க்கும் மேற்பட்ட தபால் விநியோக ஊழியர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழியர்கள் பற்றாக்குறையினால் தபால் திணைக்களத்தின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளமையினால் இதனை நிவர்த்திக்குமாறு தபால் ஊழியர்கள் சுகவீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வவுனியா பிரதான தபால் நிலையத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. இன்று காலை 9 மணி வரை முழுமையாக தபால் நிலையம் மூடப்பட்டிருந்த போதிலும் அதன் பின்னர் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டன. மாத்தளை கொங்காவில தபால் நிலையத்தின் சேவைகளும் இன்று முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருந்தன. மட்டக்களப்பு பிரதான தபாலகத்தின் தபால் விநியோக சேவைகள் முற்றாக தடைப்பட்டன. கிளிநொச்சி பிரதான தபாலகத்தின் நடவடிக்கைகள் வழமை போன்று இயங்கும் நிலையில் உபதபாலகங்கள் மூடப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது. நுவரெலியா பிரதான தபால் நிலையத்தில் இவ்வாறான நிலை பதிவானது. இதேவேளை மாத்தளை மாவட்ட தபால் ஊழியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பொலன்னறுவை தமன்கடுவ உபதபால் நிலையத்தின் சேவைகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த கூட்டமைப்பு தெரிவிக்கின்றது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் இந்த விடயம் தொடர்பில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் இணை தவிசாளர் தம்மகேஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். சம்பள முரண்பாடுகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பிக்கப்பட்ட தொடர் வேலைநிறுத்த போராட்டம் இன்று 43வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. 15% சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணிப்பகிஷ்கரிப்பின் காரணமாக நாட்டிலுள்ள 17 பல்கலைக்கழகங்களின் கல்வி செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இதனிடையே பல கோரிக்கைகளை முன்வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர் சங்கம் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க போராட்டம் இன்று 6வது நாளாகவும் தொடர்கின்றது. ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அனுமதி வழங்கப்படாமை உள்ளிட்ட விடயங்களை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் ஹேமச்சந்திர குணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கிராமிய வீதி மற்றும் பாலங்களின் நிர்மாண பணிகள் தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசாங்க நில அளவையாளர்கள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க போராட்டம் இன்று 2வது நாளாகவும் தொடர்கின்றது. இதனால் உரித்து காணி உறுதி வழங்கும் நடவடிக்கைகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் துமிந்த உந்துகொட தெரிவித்துள்ளார்.
இனம் மதம் எதுவாயினும் அனைவரும் இலங்கை பிரஜைகள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காரைநகர் யாழ்டன் வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் திட்டத்தின் 234வது அங்கத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பாடசாலையின் நடனக்குழுவுக்கு தேவையான ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக பாடசாலை அபிவிருத்தி நிதியத்துக்கு எதிர்க்கட்சித் தலைவர் 1 லட்சம் ரூபாவையும் இதன் போது வழங்கி வைத்தார்.
උතුරේ පමණක් නෙමෙයි මුළු රටේම
வடக்கில் மாத்திரமல்ல, முழு இலங்கையிலும் உள்ள இளைஞர் யுவதிகளை ஸ்திரப்படுத்த வேண்டும். புதிய தொழில்நுட்பங்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு வித்திடும் பல விடயங்கள் இருக்கின்றன. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சண்டை பிடித்துக் கொள்வதால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்காது. கலந்துரையாடலின் மூலமும் சமாதானத்தின் மூலமும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். உங்களது இனம், மதம் எதுவாயினும் நீங்கள் எந்த பிரதேசத்தில் வாழ்ந்தாலும் அனைவரும் இலங்கை பிரஜைகள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். எமக்கிடையில் எவ்வித பாகுபாடுகளும் இல்லை. 13வது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக உங்களுக்கும் நாட்டில் உள்ள ஏனைய மாகாணங்களுக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொடுப்போம். கிராம ராஜ்ய முறையை உருவாக்குவோம்.
ග්‍රාම රාජ්‍ය ක්‍රමයක් ඇති කරන්නට ඕන.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வட்டுக்கோட்டை அமைப்பாளர் முருகவேல் சதாசிவம் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
ஒரு நாட்டில் எந்த ஒரு எதிர்க்கட்சியும், இந்த நாட்டை ஆண்ட எந்த ஒரு எதிர்க்கட்சியோ அரசாங்கமோ ஒரு செய்யாத ஒரு வேலை திட்டத்தை எங்களுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஐயா அவர்கள் இந்த இலங்கை நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். எங்களுடைய நாடு இளைஞர்கள், யுவதிகள், சிட்டிசன்கள் எல்லோருமே ஸ்மார்ட்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கருவில் தனது புதிய வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். நாங்களும் ஏனைய நாடுகளுடன் போட்டி போட்டு முன்னேறி எங்களுடைய பாஸ்போர்ட்டின் தரத்தை கையுயர்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில் ஸ்மார்ட் உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற பாரிய அவருடைய கனவு நிறைவேறணும். அதை அவர் நிறைவேற்றுவார்.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தின் 190வது வருடாந்த திருவிழா இன்று நடைபெறுகின்றது. கொழும்பு உயர் மறை மாவட்ட துணை ஆயர் ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் ஆண்டகை தலைமையில் இன்று காலை விசேட திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் ஆண்டன் ரஞ்சித் பிள்ளைநாயகம் ஆண்டகை தலைமையில் இன்று காலை திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
பெரும் திருவிழாவினுடைய நோக்கமாக.
தூயாவியாரின் பெயராலே. புனித அந்தோணியாருடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதற்கு தகுதி பெறும் பொருட்டு எங்களுடைய பாவங்களுக்காக மௌனமாக மனம் வருந்துவோமாக.
புனித அந்தோனியாரின் திருச்சொரூப பவனி கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலிருந்து இன்று மாலை 5:30க்கு இடம்பெற உள்ளது. இதனையடுத்து கொழும்பு பேராயர் பேரருட் திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் புனித அந்தோனியாரின் திருச்சொரூப ஆசீர்வாதம் இன்றிரவு நடைபெற உள்ளது.
வேலை ஆட்களை அனுப்பும்படி.
G7 நாடுகளின் அரசு தலைவர்கள் மாநாடு இத்தாலியில் இன்று ஆரம்பமாகின்றது.
ரஷ்யாவுடனான போரில் யுக்ரைனுக்கு ஒத்துழைப்புகளை இரட்டிப்பாக்குதல், சீனாவின் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக ஒருமித்த நிலைப்பாட்டை பிரதிபலித்தல் என்பன இந்த மாநாட்டில் அடையவுள்ள இலக்குகளாகும். மத்திய கிழக்கு பிராந்திய நிலை, சட்டவிரோத புலம்பெயர்வு, செயற்கை நுண்ணறிவு என்பன தொடர்பிலும் G7 அரசு தலைவர்கள் மாநாட்டில் கலந்துரையாடப்படவுள்ளன. இன்று ஆரம்பமாகும் இந்த மாநாடு நாளை மறுதினம் வரை தொடரவுள்ளது. கொங்கோவில் குவா நதியில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 80க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதிகமான பயணிகளை ஏற்றி சென்றமையே இந்த விபத்துக்கான காரணம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பிலான விசேட விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கொங்கோ ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நியூசிலாந்துக்கு எதிரான இன்றைய முதல் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் 13 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. முன்னாள் சாம்பியனான மேற்கிந்திய தீவுகள் இந்த வெற்றியுடன் சூப்பர் 8 சுற்றுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தியது. இதனிடையே விளையாடிய 2 போட்டிகளில் தொடர்ச்சியாக தோல்வியடைந்துள்ளமையினால் சூப்பர் 8 சுற்றுக்கான வாய்ப்பு நியூசிலாந்துக்கு நிச்சயமற்றதாகியுள்ளது. மேற்கிந்திய தீவுகளின் பிரான் லாரா டரூவா மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. மேற்கிந்திய தீவுகளின் முதல் 7 விக்கெட்டுகளும் 76 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன.
Brandon King, Johnson Charles, Nicholas Pooran, அணித்தலைவர் ரோவ்மன் பவல் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் 20க்கும் குறைவான ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தனர். எனினும் ஷெர்பன் ரதர்ஃபோர்ட் 6 சிக்சர்கள் 2 பவுண்டரிகளுடன் 35 பந்துகளில் 68 ஓட்டங்களை விளாசி நம்பிக்கையூட்டினர். அவரது அதிரடி ஓட்டங்களின் உதவியுடன் மேற்கிந்திய தீவுகள் 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 149 ஓட்டங்களை பெற்றது. ட்ரான்போல்ட் மற்றும் விக்கெட்டுகளையும் டிம் சவுதி மற்றும் லாக்கி பர்க்யூசன் ஆகியோர் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய நியூசிலாந்தும் ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. டெவோன் கோன்வே, ஃபின் அலன், அணித்தலைவர் கேன் வில்லியம்சன், ரச்சின் ரவீந்திரா ஆகியோர் குறைந்த ஓட்டங்களுடன் வெளியேறினர். கிளென் பிலிப்ஸ் 40 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார். அல்சாரி ஜோசப் 4 விக்கெட்டுகளையும் குடாகிஷ் மோட்டி 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகளின் வெற்றிக்கு வழிவகுத்தனர்.
The 18th over when they batted, they were far from dominant and far.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.